தாராபுரத்தில் மாற்றுத்திறனாளிகள் சிறை நிரப்பும் போராட்டம். தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகளை கண்டு கொள்ளாமல் போவது நியாயம்தானா என கேள்வி எழுப்பி மாற்றுத்திறனாளிகள் சிறை நிரப்பும் போராட்டத்தில் தாராபுரம் அண்ணா சிலை முன்பு 150க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். அனுமதியின்றி போராட்டம் நடத்திய மாற்றுத்திறனாளிகள் 150 பேரை போலீசார் சிறைப்பிடித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தமிழகத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான ஆட்சியில் மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகளை கண்டு கொள்ளாமல் போவது ஏற்புடையதல்ல. மாற்றுத்திறனாளிகள் துறைக்கு போதுமான நிதி ஒதுக்கீடு செய்து வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவது சமூக நீதி, சம நீதி அடிப்படையில் ஆட்சி நடத்தும் தமிழக அரசின் கடமையாகும். ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட அண்டை மாநிலங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை ரூபாய் 4000 முதல் 10,000 வரை உயர்த்தி வழங்கப்படுகின்றது. இந்தியாவில் தமிழ்நாடு மாநில அரசுதான் அனைத்து அம்சங்களிலும் முன்னேறிய முதன்மை மாநிலமாக விளங்குவதாக சொல்லப்படும் நிலையில் மாற்றுத்திறனாளிகளின் உதவித்தொகை மட்டும் உயர்த்தி கொடுக்காமல் மாற்றுத்திறனாளிகளை மீண்டும் மீண்டும் போராட்டத்திற்கு தள்ளுவது ஏற்கத்தக்கதல்ல. உதவித்தொகைக்கு விண்ணப்பித்து காத்திருப்போர் வேதனையின் உச்சத்திற்கு தள்ளப்படுகின்றனர். உதவித்தொகை பெற்றுக்கொண்டிருந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு திடீரென 2-3 மாதங்களாக உதவித்தொகை நிறுத்தப்பட்டுள்ளது. கிராமப்புற மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் 100 நாள் வேலை வழங்கப்படவில்லை. சட்டப்படி 4 மணி நேர வேலைக்கு பதிலாக 6 முதல் 8 மணி நேரம் வரை வேலை வாங்கப்படுகின்றது. வேலை செய்த நாளுக்கான கூலி மாத கணக்கில் வழங்கப்படாமல் இழுத்தடிக்கப்படுகின்றது. உதவித்தொகையை ஆந்திர மாநிலத்தைப் போல ரூபாய் 6000 முதல் 10,000 வரை உயர்த்த வேண்டும். நிறுத்தப்பட்ட உதவித்தொகையை உடனே வழங்க வேண்டும். காத்திருப்போருக்கு உதவித்தொகையை விரைந்து வழங்க வேண்டும். 100 நாள் வேலையை முழுமையாக வழங்க வேண்டும். சட்டப்படி 4 மணி நேர வேலையை உறுதிப்படுத்த வேண்டும். கூலி நிலுவையை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் சிறை நிரப்பும் போராட்டத்தின் போது தமிழக அரசை கண்டித்து அண்ணா சிலை அருகே இவ்வாறு மாற்றுத்திறனாளிகள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி 2 வாகனங்களில் ஏற்றி தனியார் மண்டபத்தில் சிறை வைத்துள்ளனர்.
மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தாராபுரம் நகரத்தில், தாராபுரம் வட்டார பகுதியில் ஒன்றிய கிராமங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் மறியலுக்காக வந்திருக்கிறாங்க. 1000 ரூபாய், 1500 ரூபாய் உதவித்தொகை வாங்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு 6000 உயர்த்தி கொடுக்க வேண்டும். 2500 ரூபாய் உதவித்தொகை வாங்குற கடும் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிக்கு.